கருப்பின மக்களுக்கு எதிரான இனக்கொள்கை. இந்த ஆப்பிரிக்காவில் இந்த கருப்பின மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட அந்த இனக்கொள்கையை பற்றி தான் படிக்க போகிறோம். ஆப்பிரிக்க நேர்கள் கருப்பின மக்களுக்கும் சிறுபான்மை இந்தியர்களுக்கும் எதிராக கடுமையான இனக்கொள்கையை பின்பற்றினர். அதாவது என்னென்னா, இந்த ஆப்பிரிக்கன் நேர்கள் அப்படின்ற அந்த போயர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருப்பாங்க போல இருக்கு. அவங்களுக்கு வந்து இந்த கருப்பாக இருக்கிற மக்களை கண்டாலே பிடிக்கல. அதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த ஆப்பிரிக்காவிலே இருக்கிற கருப்பின மக்களுக்கும் சிறுபான்மை இந்தியர்களுக்கும் எதிராக ஒரு கடுமையான இனக்கொள்கையை வந்து ஃபாலோ பார்த்தீங்கன்னா பின்பற்றினாங்க. அது என்னன்னு படிக்க போகிறோம். இப்போது இந்தியர்கள் ஏன் சிறுபான்மையினர்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்தியாவில இருந்து அங்கே வேலைக்கு போயிருப்பாங்க இல்லைங்களா ஆப்பிரிக்காவுக்கு, அந்த இந்தியர்களை வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மை இந்தியர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அப்புறம் கருப்பின மக்களின் குடியிருப்புகளை நகரங்களின் சில குறிப்பிட்ட பகுதிகளுக்குள்ளாக கட்டுப்படுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அதாவது என்னன்னா, ஒரு நகரம் இருக்குது அப்படின்னா இந்த வெள்ளையாக இருக்காங்க இல்லைங்களா இந்த போயர்கள், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கருப்பாக இருக்கிற நீங்கள் இருக்கீங்க இல்லைங்களா, அவங்க வந்து நகரத்தில் இந்த ஒதுக்குப்புறமாக அந்த ஓரமாக தான் இருக்கணும், இந்த பக்கம்லாம் வரப்படாது அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டம் ஏற்றுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில். இப்போ நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய ஆளுங்கெல்லாம் போயிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, மதிரி மரியாதைக்குள்ளே மனிதர்கள்னு வச்சுக்கோங்க, அவங்கள அவங்களே சொல்லிக்குவாங்க. அவங்க போயிட்டுருக்காங்க அப்படின்னா மற்றவங்க வந்தாங்கன்னா ஓரமாக ஒதுங்கி தான் போகணும். அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி அவுத்து கீழே விடணும், தலப்பா வந்து தலையில் கட்டியிருந்தாலும் தோளில் போட்டிருந்தாலும் எடுத்து இடுப்பில் கட்டணும், வணக்கம்னு சொல்லிட்டு அப்படியே ஓரமாக போகணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ரூல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான ரூல்ஸ்லாம் இவங்களுக்கு இப்போ போடுறாங்க, சட்டமாகவே போடுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு சட்டம், அதாவது இந்த கருப்பாக இருக்கிற மக்கள் நகரங்களில் இந்த ஒதுக்குப்புறமாக தான் இருக்கணும், அதுக்கு இங்கெல்லாம் நீங்கள் வரவே கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டம் ஏற்றுனாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் இயற்றப்பட்ட சட்டம் வெள்ளை மற்றும் கருப்பின விவசாயிகளை பிரித்து வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் என்ன பண்ணுறாங்க, அதாவது வெள்ளையாக இருக்கிற விவசாயிகள் கருப்பின விவசாயிகளோட சேர்ந்து விவசாயம் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு உங்கள் நிலத்தை வந்து குத்தகை கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு உங்கள் நிலத்தை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரூல்ஸை போட்டுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில். அதனால் அப்போவே கருப்பு விவசாயிகளே வெள்ளை விவசாயிகளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து வச்சுருக்காங்க. இதனால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் கருப்பின மக்களால் நிலங்களை வாங்க வாங்க முடியாமலேயே போயிடுச்சு, சரிங்களா? அவங்ககிட்டே பணம் இருக்குது, ஒரு உரிமைன்னு இருக்குது இல்லைங்களா, இந்த நிலத்தை நான் வாங்கலான்னு இருக்கேன், எவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்குறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த உரிமையே கிடையாது. நீ கருப்பாக இருக்கிற, அதனால் உங்கள்கிட்ட காசு இருந்தால் நீ வச்சுக்க, போய் நிலம் வாங்குறதுக்கு இங்கே எது எந்த ஒரு உரிமையும் உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறது தான் அந்த சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில் வெள்ளையின சுரங்க தொழிலாளர்களை அதிகம் கொண்ட தொழிலாளர் இயக்கத்தின் ஆதரவோட தேசிய கட்சி வெற்றி வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில் வெள்ளையின சுரங்க தொழிலாளர்களை அதிகம் கொண்ட தொழிலாளர் இயக்கத்தின் ஆதரவோட தேசிய கட்சி வெற்றி பெற்றுச்சு, சரிங்களா? எப்படி இந்த கருப்பின மக்களை அவங்க மதிக்க போகிறது கிடையாது. மதிக்காததுனால அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் பண்ணல. இந்த வெள்ளையாக இருக்காங்கல்ல அவங்கள வச்சு அவங்களுடைய ஆதரவோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேசிய கட்சி வெற்றி பெற்றுட்டாங்க. சரி, வெற்றி பெற்று என்ன ஆகுதுன்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இயற்றப்பட்ட சட்டம் கருப்பின மக்களை வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதிலிருந்தும் தொழிற்சங்கத்தில் சேருவதிலிருந்தும் தடுத்தது. இது அநியாயத்துக்கு மோசம். அதாவது என்னன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இயற்றப்பட்ட சட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த கருப்பின மக்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடாது. ஏன் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுறாங்க? அவங்களுக்கு வந்து கொடுக்குற போதுமான ஊதியம் வந்து பத்தலை, எங்களுக்கு ஊதியம் நல்லா நிறைய வேணும், அப்புறம் எங்களுக்கான ம மரியாதை வேணும், உரிமைகள் வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கையோடு தான் அவங்க வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுறாங்க. உங்களுக்கு வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுற அந்த உரிமையே ஒன்றும் கிடையாது அப்படின்றாங்க ஒரே பொருளை. நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதுதான் நீங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டத்தை வந்து போட்டுறாங்க. அப்புறம் தொழிற்சங்கத்தில் சேருவதிலிருந்தும் தடுத்தது. கருப்பாக இருக்கிறியா நீ தொழில் சங்கத்திலாம் சேர முடியாது. சங்கத்தில் இருந்தால் தானே ஏதாவது உரிமை உரிமைகள் கிடைக்கிறதுனாலும் சங்கத்தில் கேட்டு அந்த உரிமையை வந்து பெறலாம். ஒரு தொழிலாளர் ஒரு தொழிலாளி சங்கத்திலே அவனை சேர விட மாட்டாங்க நீ கருப்பாக இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ அதை தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இயற்றப்பட்ட சட்டம். கருப்பின மக்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதிலிருந்தும் எந்த ஒரு தொழில் சங்கத்திலையும் வந்து அவங்களாலே சேரவும் முடியாது, வேலை நிறுத்தத்திலையும் ஈடுபட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மாநிலத்தில் கருப்பின மக்களின் வாக்குரிமை பறிக்கப்பட்டது. அதான் முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கான வாக்குரிமையை பறிச்சுட்டாங்கனாவே அவங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னு ஆயிரும், கைவிடப்பட்டவங்களாவே ஆயிடுவாங்க. சரிங்களா? அதான் வாக்குரிமையை பறிச்சுட்டாங்க. இவ்வாறு மண்ணின் மைந்தர்களான கருப்பின மக்கள் அனைத்து உரிமைகளும் மறுக்கப்பட்டு அவர்கள் அரசியல், பொருளாதாரம், சமூகம் ஆகிய அனைத்து தளங்களிலிருந்தும் துன்புற்றனர். அதாவது என்னன்னா, மண்ணின் மைந்தன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த மண்ணுடைய பூர்வமே அவனுக்கு தான், அவன்தான் அந்த மண்ணுக்கு சொந்தக்காரன். அவனையே எங்கிருந்தோ வந்து அந்த டேனியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து ஆப்பிரிக்காவில் குடியேறி வம்சாவளி, அவங்க வெள்ளையாக இருந்திருக்காங்க, வம்சாவளியாக வந்து ஆப்பிரிக்கன் நேர்கள் நாங்கள், ஆப்பிரிக்காவே அவனுக்கு சொந்தம் கிடையாது, நாங்கள் ஆப்பிரிக்கன் நேர்கள், நாங்கள் போயர்கள் என்று அழைக்கப்படுகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டானுங்க. ஆனால் அங்கிருந்த பூர்வ குடிகள் தான் இந்த கருப்பின மக்கள். அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க பாருங்க, மண்ணின் மைந்தர்களான இந்த கருப்பின மக்கள் எல்லா உரிமைகளும் மறுக்கப்பட்டு அவர்கள் அரசியல், பொருளாதாரம், சமூகம் இந்த எல்லா ஸ்தலங்களிலிருந்தும் துன்புறுத்தப்படுறாங்க. ஏன்? நீ வேலையை மட்டும்தான் செய்யணும், வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடாது, நீ வேலையை மட்டும்தான் செய்யணும், எந்த ஒரு தொழில் சங்கத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீ சேரக்கூடாது, சேரவும் முடியாது, உனக்கான உரிமைகளும் உன்னால் கேட்க முடியாது, நாங்கள் என்ன சம்பளம் கொடுக்குறோமோ அதை வாங்கிட்டு வாய மூடிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான சட்டத்தை போட்டு கருப்பின மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா துன்புற செய்திருக்கிறாங்க இந்த ஆப்பிரிக்க நேர்கள் என்று அழைக்கப்படுகின்ற இந்த போயர்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் கருப்பின மக்களுக்கு எதிரான இனக்கொள்கை.